வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு குரு பூர்ணிமா, குருவுக்கு உகந்த நாள், அதுலேயும் பௌர்ணமி. இன்னைக்கு சாய் டிவோட்டிஸ், ஷிர்டி பாபா டிவோட்டிஸ் வந்து முக்கியமாக வணங்க வேண்டிய நாள் இன்னைக்கு. பாபா ஸ்வரூபம் வீட்டில் இருந்ததுன்னா அது முன்னாடி அமர்ந்து அவர் கண்ணை பார்த்து உங்கள் மனசில் என்னென்ன நீங்கள் வேண்டிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து அப்படியே பெத்த தகப்பன்ட்ட சொல்கிற மாதிரி அப்படியே சொல்லுங்கள் அவர்கிட்ட. உங்கள் கோரிக்கையெல்லாம் அப்படியே அவர் காது கொடுத்து கேட்பார். நிச்சயமாக அடுத்த பௌர்ணமிக்குள்ளே உங்களோட பிரச்சனை அது வந்து பகலவனை கண்ட பனி போல விலகிறோம். இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா இந்த மாதிரி குரு பூர்ணிமா நாள் வந்து கிடைக்காது. ஏன்னா குருவுக்கு உகந்த நாள். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி நல்லா ப்ரே பண்ணுங்கள். என்ன பாபா உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் நல்லா பெற்று தருவார். ஆல் the best. வாழ்த்துக்கள்.